நானும் ரொம்ப நாளா பாத்துனுக்குறேன், இந்த வீட்டுல எனக்கு கொஞ்சம் கூட மரியாதையே கிடையாது.
ஆ?
என்ன என்ன பார்த்தா உங்களுக்கு ஒரு வயசு பையனாவே தெரியலையா? என்ன மூணு வருஷமா வீட்டுல இருக்க ஒரு முப்பது அரியர் இருக்கு ஜஸ்ட், அவ்வளவுதான். அதுக்குன்னு இந்த வீட்டுல எனக்கு மரியாதை எல்லாம் போயிடுமா? ஒவ்வொரு வீட்டுல நாய் கூட தான் வளர்க்குறாங்க, அது நான் வேலைக்கு போகுது? அதுக்கு தேவையானதை போட்டு என்ன சொகுசா பாத்துக்கிறாங்க தெரியுமா?
டேய், அப்போ உன்னை நீயே நாயின்னு சொல்லிக்கிறியா?
ஆ? நீ எனக்கு நாயா இருக்கும்போது நான் உனக்கு தாயா இருக்க கூடாதா?
எது?
சரி, நீ எனக்கு தாயா இருக்கும்போது நான் உனக்கு நாயா இருக்க கூடாதா? இந்த பாரு, ஒரே ஒரு வேலை, ஒரே ஒரு வேலை மட்டும் கிடைக்கட்டும். என் சம்பளத்தை வந்து மூஞ்சில விசில் உன் வாயிலையும் அப்பா வாயிலையும் ஒரு நாள் டேப் போட்டல நான் மட்டும் பாரு.
என்னடா உங்க அப்பா வீட்டுல இல்லன்னு தைரியத்துல பேசுறியா?
இருந்தா மட்டும் நான் பயமா எனக்கு? அந்த ஆள் மேல உள்ள ஆதங்கத்துல தான் எவ்வளவு நேரம் பேசினுக்கிறது. நான் தண்டத்துக்கு வீட்டுல இருக்கன்றதுனால வீட்டுல வரும்போது போகும்போதெல்லாம் ஒரு மாதிரி பாக்குது, பக்கத்து வீட்டு ஆன்ட்டியா நானு. இந்த பாரு, பொறுத்து போறதுக்கும் பயந்து போறதுக்கும் நான் ஒன்னும் சின்ன பையன் இல்ல, இருபத்தி நாலு வயசு ஆகுது, சொல்லி வை.
அத அப்படியே திரும்பி சொல்லு.
அப்போ.
மாட்டிக்கினாரு ஒருத்தரு, மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்த.